Welcome to Kalanjiyam family. இப்போ வந்து கோவக்காய் வறுவல் பார்த்துடலாம். அதுக்கு வந்து கோவக்காய் ஒரு 1/2 கிலோ எடுத்து நான் இந்த மாதிரி சின்னதாக பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்களும் இப்படி கட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் எடுத்திருக்கிறேன். தேங்காய் வந்து ஒரு 1/4 மூடி. காரத்துக்கு வந்து இப்போ நான் மிளகாத்தூள் போடல, சாம்பார் தூள் போட்டிருக்கிறேன். அது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கிறேன். மஞ்சத்தூள் கொஞ்சம், எண்ணெய், கடுகு, உளுந்தம் பருப்பெல்லாம் தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். வாங்க கோவக்காய் வறுவல் செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு எண்ணெய் காய் வச்சிருக்கேன் சட்டி வச்சு. இப்போ கடுகு போட்டுக்குங்க. கடுகு வெடிச்சிருச்சு. கொஞ்சமா சீரகம் போட்டுக்குங்க. இது சீரகம் வந்ததுக்கு அப்புறமா உளுந்து பருப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஜாஸ்தியாவே போட்டுக்கோங்க, அப்பதான் நம்ம அது சாப்பிட்ற போது கிரன்ச்சியா இருக்கும். இப்போ உளுந்து பருப்பும் செவந்துருச்சு. கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. 1.5 ஸ்பூன் போட்டிருக்கிறேன் நான். இது வணங்கட்டும். பாருங்க, கடலைப்பருப்பு உளுந்து பருப்பு செவந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச கோவக்காய் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து கடைசியில தான் வெங்காயம் சேர்த்துறோம். இது நல்லா இப்படியே இந்த எண்ணெயிலேயே வணங்கணும். அதனால எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியா ஊத்திக்கோங்க. கடைசியில வணங்கினதுக்கு அப்புறமா எண்ணெய் வடிச்சுக்கலாம். வடிச்சுட்டு தான் நம்ம உப்பு காரத்தூள் எல்லாம் போடுறோம். இப்போ இந்த கோவக்காய் வந்து பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இது என்னோட செடியில காய்ச்சது. செடி காட்டுறேன் நான், அப்புறம் இன்னொரு ஷார்ட்ஸா போடுறேன் நான் உங்களுக்கு, நீங்க பாருங்க. பாருங்க நம்ம கோவக்காய் இப்படி இருக்குது. நல்லா வணக்கணும். எண்ணெய் நிறைய ஊத்தி வணக்கிக்கோங்க. நம்ம வணங்கிருச்சுன்னு சொன்னோம்னா எண்ணெய் வடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் உப்பு காரத்தூள் எல்லாம் போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா இன்னும் வணக்கணும். நான் நல்லா வணக்கிட்டு காட்டுறேன். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்செல்லாம் வணங்கட்டும். வாங்க இப்ப நம்ம மூடி வச்ச கோவக்காய் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து தண்ணியே ஊற்றக்கூடாது. தண்ணி ஊத்தாமையே தான் வணக்கணும். அப்பதான் இந்த நல்லா இருக்கும் கோவக்காய் வறுவல். தண்ணி ஊத்திடாதீங்க நீங்களும். இப்படியே இந்த எண்ணெயிலேயே வணக்குங்க. இப்ப பாத்தீங்கன்னா தெரியும், முதல்ல போட்டதுக்கு இப்ப இருந்ததுக்கு வித்தியாசம். நல்ல அளவுக்கு வணங்கி வந்திருக்குது. இன்னுமே இப்படி கலக்கி விட்டு இன்னும் மூடி போட்டு வைங்க. கொஞ்சம் லேட்டு தான் ஆகும். ஆனா இந்த கோவக்காய் வந்து இந்த மாதிரி வறுத்து கொடுத்தீங்கன்னா குழந்தைகள்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. நீங்க பொரியல் மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா யாருக்குமே சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. அதனாலதான் இப்படி இன்னும் நல்லா வணங்கட்டும். வணங்கினதுக்கு அப்புறம் காட்டுறேன் நான்.
பாருங்க, நம்ம கோவக்காய் இந்த அளவுக்கு வணங்கி இருக்குது. இப்போ வந்து நம்ம வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். இது வச்ச வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் பொடுசாக அரிஞ்சு வச்சிருக்கிறேன், சேர்த்திக்கலாம்.
தேங்காய் கடைசியில் போடணும். இன்னும் இந்த கோவக்காய் வந்து வணங்கணும். இப்போ வெங்காயம் போடுறது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த டைம்ல வெங்காயம் போட்டால் அதுவும் சேர்ந்து வணங்கிக்குங்கிறதுக்கு வேண்டியதை இப்போ போட்டிருக்கிறேன் நான். வணங்கிட்டு காட்டுறேன் நான். பாருங்க, இப்போ நம்ம கோவக்காய் இந்த அளவுக்கு வணங்கிடுச்சு. நான் இதுல வந்து ஊத்துனேன்னா எனக்கு சரியா இருக்குது. நீங்க எண்ணெய் ஜாஸ்தியா ஊற்றி எச்சா இருந்ததுன்னா இந்த டைம்ல வடிச்சு எடுத்துருங்க. இப்போ இந்த டைம்ல வந்து நம்ம உப்பு, காரத்துக்கு தூள் எல்லாம் போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் மஞ்சத்தூள் சேர்த்திக்கிறேன் நான். பொடி உப்பு போட்டுக்கணும், உங்களுக்கு தேவையான அளவு போட்டுட்டேன். காரத்துக்கு நான் சாம்பார் தூள் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு வேணா நீங்க மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும் சாம்பார் தூள், அதனாலதான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு காரம் பத்தலைனாலும் பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இது இன்னும் வணங்கணும், வணக்கிடலாம். இந்த போட்ட தூள் எல்லாம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு வணக்கிடணும். இந்த எண்ணெயில எல்லாத்துக்கும் கோட்டாகி ஈவனா வரணும். பாருங்க, நம்ம கோவக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்ப இதுக்கு வந்து தேங்காய் போட்டுக்கலாம். நம்ம போட்டதோட பச்சை வாசனம் எல்லாம் போயிடுச்சு. இப்ப வந்து நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். துருவி வச்சு தேங்காய் சேர்த்துக்கிறேன் நான். சேர்த்து ஒரு பரட்டு பரட்டிட்டு இறக்கிடலாம். தண்ணி ஊத்தாம வணக்கி வறுத்துருக்கிறேன் நான். அதனாலதான் இது கோவக்காய் வறுவல்னு வச்சிருக்கிறேன். பொரியல் இல்லை, இது வந்து கோவக்காய் வறுவல், தண்ணி ஊத்தாம செஞ்சு எடுத்திருக்கிறனால. பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. வேறையில மாத்திட்டு காட்டுறேன் நான். பாருங்க, இப்ப சத்தான சுவையான கோவக்காய் வறுவல் என்னோட ஸ்டைல ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்க குழந்தைகள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. யார் கோவக்காய் வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்களோ அவங்களுக்கு இந்த மாதிரி வறுத்து கொடுங்க, சாப்பிடுவாங்க. இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அமைத்திக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.